கொள்ளு மீன் கருவாடு பொரியல் மாதிரி. கிராமங்களுக்கெல்லாம் கொள்ளு மீன் கருவாடு பொரியலுங்க. பழைய சாப்பாட்டுக்கு கொள்ளு மீன் கருவாடுங்க, வெங்காயம், பச்சை மிளகாங்க, இவ்வளோதாங்க. உப்பு, அவ்வளோதான். இப்போ சட்டி வச்சாச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க. மிளகா போட்டுக்கலாங்க. குடமிளகா தான், காரம் கம்மியாக இருக்கும். ரெண்டும் போட்டு வணக்கினா நல்லா இருக்குங்க. போட்டுக்கணும். உப்புங்க, முருங்கை இலை உப்பு. ஒரு வீடியோ போட்டிருக்கிற பாருங்கள், பார்க்காதவங்க. உப்பு போட்டால் சீக்கிரமாக வேகுங்க. மிளகா, வெங்காயம் நல்லா வணங்கிக்கிறோம். பழைய சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குங்க. வணங்கிருச்சுங்க. இப்போ கருவாடு போட்டுக்கலாங்க. கொள்ளு மீன் கருவாடு. பாருங்க, நீளமாக இருக்குது.
அவங்களே சுத்தம் பண்ணி வச்சுருக்குறாங்க கடையில். அவங்களே சுத்தம் பண்ணி கொல்லிமேடு கருவாடுன்னு சொல்கிறாங்க. நம்ம நம்பி தான் வாங்கினோம். சுத்தம் பண்ணது விலை ஜாஸ்தி, சுத்தம் பண்ணாது விலை கம்மி அப்படின்னு விற்கிறாங்க. நம்ம ஈஸியாக எப்படி பார்க்குறதுங்கன்னு பார்ப்போம். அதனால் சரி இதவே கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். மீன் எடுத்துடலாம் மாட்டிருக்குதுங்க. கருவாடுக்கு அந்த விலையாகி போச்சு. அவங்க சொல்கிறாங்க மீனுக்கு ஈஸிங்க, கருவாடு தான் கஷ்டம். என்ன பண்ணுறது, நம்மளால் கருவாடு ஆக்க முடியாது. கருவாடு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பழைய சாப்பாட்டுக்கு செம்ம சூப்பருங்க. எடுத்து வைக்கலாங்க கிண்ணத்தில். கொல்லி மீன் கருவாடு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் மிளகா வணக்கி கிராமங்களில் அப்படி தாங்க சாப்பிடுவோம். அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். கொல்லி மீன் கருவாடு, பழைய கஞ்சி. இந்த சாப்பாடு மிஞ்சிட்டேன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது வேறு எல்லா குழம்புக்கும் எடுத்துக்கலாங்க. அனைவரும் வீட்டில் வாங்கி செஞ்சு பாருங்கள். நன்றிங்க, வணக்கம்.